வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. நீண்ட காலமாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று காலை கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. போராளிகள் நலம்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் கிளிநொச்சி டிப்போ சந்தையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பங்களை இட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கடல் பகுதியில் உள்ளூர் கடற்தொழிலாளர்களால் மீட்கப்பட்ட ஜெட் மூலம் இயங்கும் இலக்கு ட்ரோனானது நாட்டின் பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழு சமர்ப்பித்த இறுதி அறிக்கையில் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் விமானப்படை தளபதியிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த அறிக்கை ட்ரோனின் தொடர்பான பாதுகாப்பு கரிசனைகளை தீர்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 டிசம்பர் 27 அன்று கடற்தொழிலாளர்கள் குழுவினால் கண்டுபிடிக்கப்பட்ட ட்ரோன் ஒரு இந்திய நிறுவனத்துக்கு சொந்தமானது மற்றும் பயிற்சி நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது என்பதும் விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. ட்ரோன் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னர் கிட்டத்தட்ட 2 வாரங்கள் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தது என்பதை அறிக்கை மூலம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த ட்ரோன் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று இலங்கையின் விமானப்படை தரப்புகள் தெரிவித்துள்ளன. இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள காரைநகர் படகு தளத்தை புனரமைப்பதற்காக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகியுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் 290 மில்லியன் ரூபாய் மானிய உதவியுடன் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் 2024 டிசம்பர் 16ஆம் தேதியன்று இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா மற்றும் அப்போதைய இந்தியாவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆகியோரால் கையெழுத்திடப்பட்டு பரிமாறிக்கொள்ளப்பட்டது. இதன்படி இலங்கையின் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் காரைநகர் படகு தளத்தை புனரமைக்க இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் தொழிற்சாலை இயந்திரங்கள், உபகரணங்கள், பொருட்கள், சேவைகள் போன்றவற்றை நிறுவுதல் உள்ளிட்ட குடிமை பணிகள் மற்றும் கொள்முதல் ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளது. இந்த திட்டம் முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்ததும் புனரமைக்கப்பட்ட படகு தளம் உள்ளூர் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதார வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் படகு தளத்தை சுற்றியுள்ள சிறிய நிறுவனங்கள் உட்பட அந்த பகுதியில் அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், அத்துடன் தரமான மீன்வள பொருட்களின் விநியோகத்தை மேம்படுத்த உதவும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இலங்கையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக இங்கிலாந்து சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தின் செய்தித்தாள் இந்த செய்தியை பிரசுரித்திருந்தது. பிரபலமான சுற்றுலா தலங்களை பயங்கரவாத குழுக்கள் குறிவைக்க வாய்ப்புள்ளதாக வெளியுறவு அலுவலகம் 2024 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி அன்று தனது பயண ஆலோசனையில் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இலங்கை செல்லும் இங்கிலாந்து நாட்டவர்கள் நெரிசலான பொது இடங்களை தவிர்த்து தங்கள் சுற்றுப்புறங்களில் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். உலகளவில் இங்கிலாந்தின் நலன்களையும் அதன் மக்களையும் பாதிக்கும் பயங்கரவாத தாக்குதல் அச்சுறுத்தல் அதிகமாக உள்ளதாக தெரிவித்த இங்கிலாந்தின் வெளியுறவு அலுவலகம் உலக நாடுகளுக்கு செல்லும் தமது நாட்டவர்களையும் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் இருக்கும் போது பயங்கரவாதத்தால் ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்கான உள்ளூர் ஊடக அறிக்கைகளை இற்றைப்படுத்திய நிலையில் வைத்திருக்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் வெளியுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் சில இடங்களில் தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ள நிலையில் பிரித்தானிய ஊடகம் இந்த பயண ஆலோசனை பற்றிய தகவல்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபர்களை விலங்குகளை போன்று நடத்த வேண்டாம் என்ற கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன சிறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் திறந்த நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது அவர்களை ஒன்றாக சங்கிலியால் பிணைக்க கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தடுப்பு காவலில் உள்ள நபர்கள் மனிதர்கள் என்றும் கண்ணியத்துடன் நடத்தப்பட தகுதியானவர்கள் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் நினைவூட்டியுள்ளார். சங்கிலியினால் பிணைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் குழு ஒன்றை அதிகாரிகள் நேற்று நீதிமன்ற அறைக்குள் கொண்டு வந்ததை கவனித்த பின்னர் மேலதிக நீதவான் இந்த கருத்துக்களை முன்வைத்துள்ளார். சந்தேக நபர்களை விலங்குகளை போன்று சங்கிலியால் பிணைத்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதில் தமக்கு உடன்பாடு இல்லை என்றும் மேலதிக நீதவான் திறந்த நீதிமன்றில் கூறியுள்ளார். இந்த நிலையில் தடுப்பு காவலில் உள்ள கைதிகளை முறையான நடைமுறைப்படுத்தலின்படி நீதிமன்ற அறையில் வைக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரிசி, பருப்பு, வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, உப்பு, தேங்காய் எண்ணெய் உட்பட 63 அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியின் போது இதுவரை கடைபிடிக்கப்பட்டு வந்த விசேட பண்ட வரி கடந்த 31ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. எனினும் குறித்த வரிகளை தொடர்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக சொல்லியிருந்தார். நமக்கு கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் 1 கிலோகிராம் காய்ந்த மிளகாய் 513 ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. 100 ரூபாய் வரி அடங்கலாக 616 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய நிலையில் சதோஷா ஊடாக 845 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பில் வர்த்தக அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். அத்துடன் 516 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய காய்ந்த மிளகாவை நீங்கள் எவ்வளவு தொகைக்கு கொள்ளளவு செய்கின்றீர்கள் என்பது தொடர்பில் பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். 513 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ நெத்தலி 100 ரூபாய் வரி அடங்கலாக 621 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். ஆனால் நெத்தலி கிலோகிராம் ஒன்று 960 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. 146 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் வெள்ளை அரிசி 211 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். பருப்பு 227 ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. அதுக்கான வரி 25%. ஆனால் என்ன நடக்கிறது? இவை அனைத்துக்குமான விலைப்பாட்டியலில் தவறு காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கத்தினால் இந்த நிலைமையினை நிவர்த்தி செய்ய முடியாவிடின் நாட்டை ஆட்சி செய்ய முடியாத நிலைமை ஏற்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் அதிகாரிகள் தொடர்பில் சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் உதவி பணிப்பாளரால் காவல்துறையினரிடம் முறைப்பாடளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் உள்ள காவல் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தொடர்ந்து சமூக ஊடகங்களில் ஒரு சிலரால் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், அவதூறு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் இந்த குற்றச்சாட்டுகள் ஒரு சிலரது முகநூலில் இணைத்து பகிரப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் முதலாவது பயணிகள் கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. ஒசானியா ரிவேரா என்ற அதிசொகுசு ரக கப்பலே மாலி ராச்சியத்திலிருந்து நேற்று வருகை தந்துள்ளது. குறித்த கப்பலானது 1185 பயணிகள் மற்றும் 750 பணிக்குழாமினருடன் பிரவேசித்துள்ளது. இதன்போது நாட்டை வந்தடைந்தவர்கள் கொழும்பு களனி ரஜமகா விகாரை, பின்னவல யானைகள் சரணாலயம் ஆகியவற்றை பார்வையிடுவதற்காக சென்றுள்ளனர். மேலும் எய்ட்கன் பென்ஸ் பயண நிறுவனத்தின் தலையீட்டுடன் நாட்டை வந்தடைந்துள்ள குறித்த கப்பல் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. வன்னி பாடசாலையில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிஹரன் கோரிக்கை விடுத்துள்ளார். வவுனியா மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த 2ஆம் திகதி வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றிருந்தது. குறித்த கூட்டத்திலேயே இவ்வாறு ஆசிரியர் வெற்றிடம் தொடர்பில் பேசப்பட்டது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் காணப்படுகின்ற ஆசிரியர் வெற்றிடங்கள் மற்றும் மேலதிகமாக உள்ள ஆசிரியர்களின் தரவுகளை தரும்படி கோரிக்கை விடுக்கின்றேன். சில மாவட்டங்களில் ஆசிரியர்கள் மேலதிகமாகவும் சில மாவட்டங்களில் ஆசிரியர்கள் வெற்றிடமாகவும் இருப்பதற்கான காரணம் என்ன? ஆசிரியர் நியமனங்களை சரியான முறையில் பகிர்ந்து இவற்றை சீர் செய்ய வேண்டியவர்கள் இது தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருப்பது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் ஆயக்குளன் இதுக்கு பதிலளித்துள்ளார். புதிய ஆசிரியர் நியமனங்களை வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களுக்கே வழங்கி வருகின்றோம். எனினும் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னர் ஆசிரியர் நியமனங்களை பெற யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களின் சேவை காலம் 8 வருடங்கள் முடிவுற்றவுடன் ஆசிரியர்கள் தமது இடங்களுக்கு இடமாற்றம் கோரியதினாலேயே யாழ்ப்பாண மாவட்டத்தில் மேலதிகமான ஆசிரியர் தொகை அதிகமாக காணப்படுகிறது. இருப்பினும் அதை நிவர்த்தி செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு மேலதிக ஆசிரியர்களை பெருமளவில் குறைத்து ஏனைய இடங்களுக்கு ஆசிரியர் நியமனங்களை பகிர்ந்தளிக்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என கூறியுள்ளார். வடமராட்சி கிழக்கு உடுத்துறை 5ஆம் பனையடி கடற்கரை பகுதியில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 12 மர்மமான முறையில் கரையொதுங்கிய படகு தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த படகு 23ஆம் தேதியன்று ஆட்கள் யாருமற்று கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கியதால் அந்த பகுதி மக்கள் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியிருந்தனர். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் சங்க சமாச தலைவர் மற்றும் காவல்துறையினர் படகை பார்வையிட்டதுடன் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தினர். இயந்திரமற்று ஆழ்கடலில் இருந்து வருகை தந்த கரையொதுங்கிய இலங்கை நாட்டுக்கு சொந்தமான குறித்த படகை கடத்தல்காரர்கள் கையாண்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகித்து மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் குறித்த படகு கரையிலிருந்து கடல் சீற்றத்தால் அடித்து செல்லப்பட்டு உடுத்துறை 5ஆம் பனையடியில் கரையொதுங்கியதாக காவல்துறையினர் விசாரணையின் பின் தெரிவித்தனர். இத்துடன் இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.